வணக்கம், நான் உங்கள் வேளார் தமிழன். இன்று என்ன கதைன்னு சொன்னால், கௌதம் கருணாநிதி எழுதிய அகாலம்.
Welcome to my channel Velar Tamilan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வள்ளி என்று அழைத்தபடி வந்த கணவன் கருப்பனை பார்த்து சிரித்தாள் வள்ளி. ரெடிங்க சொன்னவளை பார்த்து சிரித்தான் கருப்பன். காரில் ஏறினான். வள்ளியும் ஏறிக்கொள்ள கார் கிளம்பியது. என்னங்க, இந்த இடமாவது நம்ம ரகுக்கு அமையுமா? அமையும் அமையும். எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லைங்க. வரது எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தடுத்துக்கிட்டே போகுது. இப்போ நம்ம போய் பார்க்கிறவர் ரொம்ப பெரிய ஆளு, நீலகண்ட பணிக்கர். அவர் சொன்னால் அப்படியே நடக்கும். ம். நம்பிக்கையோடு இரு வள்ளி. கண்டிப்பா நம் ரகுக்கு நல்லது நடக்கும். நடந்தால் தீ மிதிக்கிறேன்னு அம்மன் கோவில்ல வேண்டியிருக்கேங்க என்று சொல்லிய வள்ளியை பார்த்து கருப்பன் பெருமூச்சு விட்டான். ஒரே மகன் ரகுக்கு கடந்த நாலு வருடங்களாக பெண் பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். ஒன்றும் அமையவில்லை. இத்தனைக்கும் ரகு நன்றாக படித்திருக்கிறான். நல்ல வேலையில் இருக்கிறான். பார்ப்பதற்கும் நன்றாக இருப்பான். இருந்தாலும் அவனுக்கு இன்னும் ஒன்றும் அமையவில்லை. வள்ளிக்குத்தான் அதில் நிறையவே வருத்தம். என்னென்னமோ செய்து பார்த்து விட்டாள். ஏதேதோ வேண்டுதல் வைத்திருக்கிறாள். இருந்தாலும் ரகுவிற்கு இன்னும் ஒன்றும் அமையவில்லை. அப்போதுதான் கருப்பனின் நண்பன் ஒருவன் நீலகண்ட பணிக்கரை பற்றி சொன்னதை கேட்டு கருப்பனுக்கு நம்பிக்கை வந்தது. அவரை போய் பார்த்தால் நிச்சயம் ஏதாவது ரகுவிற்கு நல்ல வாக்கு சொல்வார் என்று மனதில் தோன்ற கிளம்பிவிட்டான். மிளந்தாவளம் வர காரின் வேகத்தை குறைத்தான். விநாயகர் கோவில் ஒன்று வரும். அதை ஒட்டியே போனால் இடது பக்கத்தில் ஒரு பெரிய ஓலை குடிசை இருக்கும். அங்குதான் நண்பன் சொன்னதை நினைவுபடுத்திக் கொண்டே கருப்பன் ஓலைக்குடிசை முன்பு சரியாக வந்தடைந்தான். காரை நிறுத்தி இருவரும் இறங்கிக் கொண்டனர். என்னங்க, ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்களா? ம். கூட்டம் சற்று அதிகமாகவே இருக்கு. தங்கள் முறை வருவதற்கு காத்திருந்தனர்.
இப்படி ஒரு புறம் நடக்க நம்ம ரகு என்ன பண்ணுறாரு தெரியுமா? ஒரு பொண்ணை தீவிரமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு பேர் மைதிலி. அவங்க வயசு இருபத்தி ரெண்டு, எம்எஸ்சி இரண்டாம் ஆண்டு படிக்கிறாங்க. சிவாஜி நகர். தமிழ் பெண் தான், ஆனால் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பெங்களூர் தான். ரகு வந்து மார்த்தகல்லி என்ற ஒரு பகுதியில் மென்பொருள் நிறுவனத்தில் வேலை செய்கிறாரு. ரகு மார்த்தகல்லியில் தனியாக ரூம் எடுத்து பசங்களோட இருக்கார். அங்கே மைதிலி அவங்க வீட்டில் இருக்காங்க. காதலர்கள் இருவரும் நைட்டு மிட் நைட்டில் ஃபோன் பேசிக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்க தெரியுமா? ரகு, ம் I love you, me too, உன்னை பார்க்கணும் போல் இருக்கு, வரட்டுமா என்று ரகு கேட்க, ம் வேண்டாம். ஏ ஏண்டி? வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, வேணும்னா சொல்லு, ஆளை வச்சு எல்லாரையும் தூக்கிடலாம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அப்போ என்னை பார்க்க வேண்டாமா? ரகு கொக்கி போட மைதிலி எளிதில் வீழ்ந்தார். சொல்கிறேன், அநேகமாக என் அம்மா அப்பா இரண்டு பேரும் இந்த வாரம் ஊருக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம, அப்போ மீட் பண்ணலாம். மைதிலி, ஒன்லி மீட்டிங் தானா? சீ.
தங்கள் முறை வர கருப்பன் பதட்டமாக இருந்தான். இருவரும் உள்ளே சென்றனர். நீலகண்ட பணிக்கர் தரையில் அமர்ந்திருந்தார். அவரது நீண்ட முடியும் தீட்சியமான விழிகளும் கருப்பனையும் வள்ளியையும் கும்பிடச் செய்தது. மெலிதா தலையசைத்தவர் உட்காருமாறு விழிகளால் பணித்தார். அமர்ந்தனர். கருப்பன் பணிவாய் ரகுவின் ஜாதகத்தை கொடுக்க வாங்கிக் கொண்டார். பார்த்த இரண்டாவது நிமிடத்தில் அவரது முகம் மாறியது. கருப்பனை கேள்வியாய் பார்த்தார். புரிந்து கொண்டவன், எங்க பையனுக்கு எப்ப கல்யாணம் ஆகும்னு? கருப்பனை முழுமையாக சொல்ல விடாமல் இடைமறித்து தலையாட்டினார். ஆகாது. ஐயா என்னய்யா சொல்றீங்க? ஆகாது, அகாலம். ஐயா அகால மரணம் அடைந்துவிடுவான். பணிக்கர் சொல்ல திக்கென அதிர்ந்தனர். அழ தயாராயிருந்த வள்ளி, உங்கள நம்பித்தான் வந்திருக்கோம், என் பையனை எப்படியாவது காப்பாத்துங்கய்யா என்று கையெடுத்து கும்பிட்டாள். நீலகண்ட பணிக்கர் இருவரையும் பார்த்தார். ஒரு நிமிடம் கண்மூடி யோசித்தார். எதிரில் கருப்பனும் வள்ளியும் அவரையே பயமாய் பார்த்து கொண்டு இருந்தனர். கண்களை திறந்தவர் அவர்கள் இருவரையும் பரிதாபமாய் பார்த்தார். அகால மரணம் கண்டிப்பா நடந்துதான் தீரும். அவர் சொல்லி முடிக்கவில்லை. வள்ளி அழத் தொடங்கினார். ஐயா என்று கருப்பன் பரிதாபமாய் அழைத்தான். ம் நீங்க தான் ஏதாவது அருள்வாக்கு தரணும். அவன் எங்களுக்கு ஒரே பிள்ளை ஐயா. அவன் குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது அகால மரணம் சம்பவிக்கிற நேரத்துல ஏதாவது ஒரு கோயில்ல இருந்தா அது நடக்காம போக வாய்ப்புள்ளது. ஆனால் அது நடக்காம ஏதோ ஒரு சக்தி தடுக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்கு. ஐயா அந்த நேரம் எப்போ வரும்னு? வர சனிக்கிழமைய உன்னோட பையன் தாண்டிட்டா ஆபத்து கிடையாது.
இது போதுங்க ஐயா. கருப்பனும் வள்ளியும் வெளியே வந்தனர். மார்த்தஹள்ளியில் தன் வீட்டில் டிவி பார்த்துக் கொண்டிருந்த ரகு மொபைல் அடிக்கிறது. எடுத்து பார்த்தான். அப்பா சொல்லுங்கப்பா. ரகு, உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லுங்கப்பா. உன்னோட ஜாதகம் பார்த்தோம். ம். உனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைப்பா? பெருசா ஒன்றும் இல்லை. ஆனால் வர சனிக்கிழமை மட்டும் நாள் முழுக்க சிவன் கோயிலில் போய் இருக்கணும். என்னப்பா சொல்றீங்க? இந்த காலத்தில் என்னென்னமோ சொல்றீங்க என்று ரகுவிற்கு அப்பா சொன்னதை நம்ப முடியல. ரகு, நான் சொல்றதை கேளுப்பா. சொல்லுங்கப்பா. வர சனிக்கிழமை முழு நாளும் உனக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் இருந்தாகணும். இருந்தா? தயவு பண்ணி இருப்பா, எனக்காகவும் உங்க அம்மாவுக்காகவும். கருப்பன் கெஞ்சா குறையா சொல்ல ரகுவிற்கு ஒன்றும் புரியவில்லை என்றாலும் சம்மதித்தான். சரிப்பா, இருக்கேன். சனிக்கிழமை ரகு குளித்துவிட்டு கோயிலுக்கு கிளம்ப அவன் அலைபேசி அடித்தது. எடுத்து பார்த்தான். மைதிலி. ரகுவின் முகம் மலர்ந்தது. சொல்லு மைதிலி, எங்க இருக்க? நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்லு மைதிலி. வீட்டுக்கு வா, அம்மா அப்பா யாரும் இல்லை. ஆஹா, நல்ல வாய்ப்பு, நழுவ விடக்கூடாது என்று மனதிற்குள் விசிலடித்து உற்சாகமானான். அப்பா சொன்னது, கோவிலுக்கு போக வேண்டியது அனைத்தும் மறந்தான். சிவாஜி நகரில் இருக்கும் மைதிலியின் வீட்டை நோக்கி பைக்கை திருப்பினான்.
அவள் தனியாக இருக்கிறாள் என்ற உற்சாகம் அவனை அதிவேகத்தில் பயணிக்க வைக்க, வலது புறத்தில் இருந்து இடது புறம் திரும்பிய டிடிஎஸ் பஸ் டிரைவர் அவனை கொஞ்சமும் எதிர்பாராது பிரேக் போட்டும் பஸ்சும் பைக்கும் மோதிக் கொண்டது. ரகு வானத்தில் பறந்து முழு வேகமாய் தரையில் நோக்கி பாய்ந்தான். ரத்தமாய் சிதறினான். சுடுகாட்டில் சிரிப்பு சத்தம் முதலில் சாதாரணமாய் பின்பு அதிவெறியுடன் கேட்க பறவைகள் பயந்த படி இறக்கை அடித்துக் கொண்டு பறந்தன.
அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Subscribe please.